ஒரு எழுப்புதல் வந்தது. அதாவது நிறைய ஒவ்வொரு எழுப்புதலை நமக்கு பார்த்துட்டு வரோம். அதுல வட சீனாவுல ஜோனத்தான் கோபோர்த் என்கிற ஒரு மனுஷன் மூலமாக ஒரு எழுப்புதல் வந்தது. அதாவது ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி நாலுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு, அதாவது கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகள் அந்த எழுப்புதல் வந்து வட சீனாவுல அதை சுற்றி இருக்கிறதான நிறைய மாநிலங்களுக்குள்ள அந்த எழுப்புதல் வந்தது. அதாவது இவர் ஜோனத்தான் அவங்க வேல்ஸ் தேசத்தினுடைய எழுப்புதல், நான் ஏற்கனவே சொல்லிக்கிறேன், வேல்ஸ் தேசத்தினுடைய எழுப்புதல் ஈவன் ராபர்ட்ஸை கொண்டு கர்த்தர் கொடுத்தாரு. அப்ப அந்த எழுப்புதலை குறித்து இவருக்குள்ள கேட்டார். ஒண்ணு ஒண்ணு ரெண்டாவது சார்லஸ் பின்னி, அதாவது ஒரு அக்னி பிரசங்கியார் என்று சொல்ல முடியும் சார்லஸ் பின்னி, இவர்களுடைய புத்தகத்தை எல்லாம் வாசித்த போது இவருக்குள்ள அந்த தாகம் வந்து எதை எதுக்கு இதை சொல்றேன்னா, இதையெல்லாம் நம்ம வாஞ்சிக்கணுங்கிறதுக்காக சொல்றேன். ஆமேன் என்று சொல்ல அதை பார்த்த உடனே இவருக்குள்ள ஒரு இவருக்குள்ள ஒரு வாஞ்ச, ஆண்டவரே இந்த அபிஷேகம் எனக்கு வேணும், இந்த எழுப்புதல் அக்கினி எனக்கு வேணும், இந்த எழுப்புதல் அபிஷேகம் என் மேல வேணும் வேணும் வேணும்னு கொஞ்ச நாள் இவர் ஜெபம் பண்ணி கொண்டே இருந்தார். அப்போ ஒரு நாள் ஆவியானவருடைய உணர்த்துதலின்படி வட சீனாவுக்குள்ள போனாரு. வட சீனாவுல கர்த்தர் அவரை பயன்படுத்த ஆரம்பித்தாரு. முதல் முதல் அவரு ஸ்டேஜில் நிற்கிறார். அப்போ ஆவியானவர் பலமா என்ன செய்யறாரு, இறங்குறாரு. பட் ஆனா கூட்டத்துக்குள்ள அந்த அபிஷேகம் போகல. அந்த கூட்டத்துக்குள்ள அந்த அபிஷேகம் என்ன செய்யலைன்னா போகல. அப்போ உடனே இவர் கேட்கிறார், ஆண்டவரே ஏன் இந்த அபிஷேகம் ஜனங்களுக்குள்ள போகல, ஜனங்களுக்குள்ள போகல அப்படின்னு கேட்ட உடனே தேவன் சொன்னாரா, நீ ஒரு மிஷினரியை மன்னிக்காம இருக்கிற பத்தியா, அதனால அந்த மிஷினரி நீ என்ன செய்ய, முதல்ல மன்னிக்கிறேன்னு சொல்லி உன்னை ஒப்பு கொடுனாரா. ஆண்டவரே இந்த கூட்டம் முடிஞ்ச உடனே நம்ம என்ன செய்யறேன், அந்த ஊழியக்காரர் அந்த மிஷினரியை நான் மன்னிக்கிறேன்னு சொல்லி அப்போ ஒப்பு கொடுத்தாரா. அப்ப பாருங்க, அடுத்த நிமிஷம் ஆண்டவர் அந்த கூட்டத்துல கிரியை செய்ய ஆரம்பித்தார். ஆமென் என்று சொல்லாமா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜனங்கள் அப்படியே அழுது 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 அழுது, அதாவது அந்த கோபேர்த்தினுடைய அந்த மீட்டிங்ல மெயின் என்னன்னா மன்னிப்பு தான். ஆமா, மன்னிப்பு. முதல்ல ஆவியானவர் அவரை பயன்படுத்தின விதம் என்னன்னா மன்னிக்கணும், மன்னிக்கணும், மன்னிக்கணும். ஒண்ணு, அவரோட கூட்டத்துல என்ன பலமா கிரிச்சுன்னா அந்த மன்னிப்பின் அபிஷேகம். ஜனங்கள் வந்து அப்படியே அழுது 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 என்ன செஞ்சாங்க, மன்னிப்புக்காக மன்றாடினார்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா அவர் ஜப அபிஷேகம். மூன்றாவது, ஆமா, ஜனங்க கதறி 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 அழுக ஆரம்பித்தாங்க. ஏன்னா அந்த ஏன்னா எதுக்கு சொல்றேன்னா இது ஒரு வகையான அபிஷேகம். எனக்கு அதை படிச்ச உடனே எனக்கு ஒரு தாகம். அப்போ உடனே பார்த்தீங்கன்னா உடனே என்ன செய்யறாங்கன்னா கணவன் மனைவி கிட்ட மன்னிப்பு கேட்கறாங்க, மனைவி கணவன்கிட்ட மன்னிப்பு கேட்கறாங்க. உன்னை தெரியாம நான் அடிச்சுட்டு, உன்னை தெரியாம நான் வேதனைப்படுத்திட்டேன். ஏன்னா இதெல்லாம் நான் அப்ப நினைச்சு இதெல்லாம் ஆவியானவருடைய செயல்கள். நம்ம வீட்டுக்குள்ளேயாகட்டும், சமுதாயத்திலாவது, சபைகளுக்குள்ளேயாகட்டும், ஆவியானவர் கிரியை செய்யாம. ஆமேன் என்று சொல்லலாமா? அப்ப உடனே கணவன் மனைவிட்ட, மனைவி மண் கணவன்ட்ட, அடுத்து பெற்றோர் பிள்ளைகிட்ட, பிள்ளைகள் பெற்றோர்கிட்ட, அடுத்து ஆசிரியர்கள் மாணவர்கள்ட்ட மன்னிப்பு கேட்டாங்களே, எங்களை மன்னிச்சிருங்க, ஆமா நாங்க வந்து உள்ள ஒரு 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 வினையோட அல்லது வந்து ஒரு கசப்பான உணர்வோட தான் உங்களை நாங்க ட்ரீட் பண்ணோம், அதனால எங்களை மன்னிச்சுக்கோங்கன்னு ஆசிரியர்கள் மாணவர்கள்ட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பாஸ்டர்ஸ்க்கு விசுவாசிகிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. விசுவாசிகள் வந்து என்ன செய்யறாங்கன்னா பாஸ்டர்ஸ் கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. பாஸ்டர்ஸ் போய் சொல்றாங்களாமா, நான் உங்களை ஏமாத்திட்டோம், உங்ககிட்ட நாங்கள் லஞ்சமா இதை வாங்கிட்டோம், அதுல ஒரு பாஸ்டர் கோட்டு, ஒரு லஞ்சமா வாங்கின ஒரு கோட்டு போட்டிருந்தாரா, அதை கூட கழட்டி எறிஞ்சார். இது எதுக்கு சொல்றேன்னா, அப்ப பரிசுத்தாவியானவர் இறங்குற பொழுது நமக்குள்ள அந்த மன்னிப்பின் அபிஷேகமும் இறங்கணும். ஆமேன் என்று சொல்ல மன்னிக்க இது ரொம்ப முக்கியமா. ஏற்கனவே சொல்லிக்கிற கசப்பான உணர்வுகள் நமக்குள்ள இருந்தா என்ன நடக்கும்? என்ன நடக்குன்னு சொல்லிக்கிற கசப்பான உணர்வுகள் நமக்குள்ள இருந்தா இந்த ஆவியும் பொல்லாத ஆவியும் சேனை இணைஞ்சிருச்சுன்னு வைங்க, அதுக்கப்புறம் விடுதலை வர்றது கஷ்டம். ஆமா, அதனால வந்து இந்த மன்னிக்கிற அபிஷேகம் நமக்குள்ள வரணும். ஆமேன் என்று சொல்லுமா. அவர் எங்கெல்லாம் போறாரோ, எங்கெல்லாம் போறாரோ, அந்த கோபுரத்து எங்கெல்லாம் போறாரோ அங்கெல்லாம் ஜனங்களுக்குள்ள ஒரு மன்னிப்பின் அபிஷேகம் இறங்கினது. ஆமேன் என்று சொல்ல ஒருவருக்கொருவர் மன்னிக்கிறது. அந்த கூட்டத்துல இப்ப வந்து ஐயோ என் கணவனுக்காக நான் ஜெபிக்கிறேன் அப்படின்னா இங்க கணவனுக்காக ஜெபிப்பாங்க. கணவன் எங்க இருந்தாலும் அந்த கூட்டத்துக்குள்ள வந்துருவாராமா. ஆமேன் என்று சொல்லாமா. இவரோட கூட்டமெல்லாம் சும்மா ஏதோ ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கூட்டம் இல்ல, அதாவது மன்னிப்பின் ஜெபம் மாத்திரம் ஒரு பிரசங்கமே பண்ண மாட்டாரா. ஸ்டேஜ்ல வந்து நின்னு இவர் கர்த்தரை நோக்கி பார்க்க பார்க்க மன்னிப்பு ஜெபம் மட்டும் அஞ்சரை மணி நேரம் நடந்ததாம். எத்தனை மணி நேரம்? இதெல்லாம் ஒருவேளை எழுப்புதல் காலங்களில வரணும், இதெல்லாம் வரணும். ஏன்னா மன்னிப்பின் அபிஷேக தேசங்களுக்குள்ள வரணும். ஒருவருக்கொருவர் மன்னிக்கணும். கிறிஸ்து உங்களுக்கு மன்னித்தது போல நாமும் ஒருவருக்கொருவர் என்ன செய்யும்? மன்னித்து பழகணும். அது ரொம்ப நமக்கு தேவை. அப்ப அஞ்சரை மணி நேரம் அந்த மன்னிப்பின் அபிஷேகத்துக்குள்ளேயே அவர் நடத்தினாராமா. கிட்டத்தட்ட ஒரு சில இடங்களிலெல்லாம் தொடர்ந்து இரவும் பகலும் ஆறு நாள் கூட்டம் நடந்தது. அடுத்து எட்டு நாள். ஆமேன் என்று சொல்லாமா. எழுப்புதல் காலங்களில தேவன் இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் தேசத்துக்குள்ள செய்ய போகிறார். ஆமேன் என்று சொல்லலாமா? இதனால நான் எதுல அசூசா தெரு எழுப்புதலை குறித்து பேசுற பொழுது மதுபான கடைகள் மூடப்பட்டுச்சு. அடுத்து பாத்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன் மூடப்பட்டுச்சு. ஆனா இவருடைய காலத்துல பாத்தீங்கன்னா ஸ்கூல்கள் மூடப்பட்டது, ஹாஸ்பிட்டல்கள் எல்லாம் மூடப்பட்டது. ஏன்னா பள்ளிகள் எல்லாம், பள்ளிகளில் இருக்கிற மாணவ மாணவியர்கள் எல்லாம் அந்த கோபெர்த்து மீட்டிங்க்கு வந்துருவாங்களா. வந்து உட்கார்ந்து அஞ்சு நாள், ஆறு நாள், எட்டு நாள் இரவும் பகல். ஏன்னா அவர் அதுல எழுதி இருக்குது, அதாவது அவங்களே வெளியே போகணும்னு நினைச்சாலும் கூட ஆவியானவர் அவர்களை கண்ட்ரோல் பண்ணி வெளியே போக விடாம கர்த்தர் என்ன செஞ்சிருந்தாரா, ஆட்கொண்டிருந்தார். ஆமேன் என்று சொல்லலாமா? அதனால பள்ளி மாணவ மாணவியர் எல்லாம் அந்த கூடு கூடுகைக்கு வந்திருந்தாங்க. அடுத்து ஹாஸ்பிட்டல் எல்லாம் மூடப்பட்டது. காரணம் என்ன தெரியுமா? ஹாஸ்பிட்டல் இருக்கிற எல்லாரும் இந்த கூடுகைக்குள்ள வந்து சுகத்தை பெற்றுக்கொண்டார்கள். ஆமேன் என்று சொல்ல மன்னிப்பு வர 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 சுகத்தை தேவன் கொடுத்து கொண்டே இருந்தார். இனி தேசத்தில் அப்படிப்பட்ட ஒரு அபிஷேகங்கள் எழும்ப போகிறதுக்காக நல்லா கரங்கட்டி தரங்கட்டி தரங்கட்டி ஆமே அக்கினியாய்.